சமைக்கும் எண்ணெயில் ஒரு தவறால் சர்வசாதாரணமா புற்றுநோய் வருதாம். யார் சொன்னா கேக்குறா? பலரும் செய்யும் தவறே உடலுக்கு எது நன்மையோ அதை சரியாக தேர்ந்தெடுக்காததுதான். சமைக்கும் உணவுகளிலும் சரி, சாப்பிடும் உணவுகளிலும் சரி, எண்ணெய் தான் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த எண்ணெயை பயன்படுத்தும் முறை தவறாக இருந்தால் உயிருக்கே ஆபத்து என்பதை புரிந்து இப்போதே மாற்றிக்கொள்ளுங்கள். இன்றைய காலத்தில் பல வீடுகளில் சமையல் செய்யும் போது எண்ணெய் மீண்டும் மீண்டும் பயன்படுத்தும் பழக்கம் சாதாரணமாக உள்ளது. வடை, பஜ்ஜி, சமோசா போன்ற பொரியல் உணவுகள் செய்த பிறகு மீதமுள்ள எண்ணெயை வீணாக்காமல் மீண்டும் பயன்படுத்துவதே பலரின் வழக்கம். ஆனால் இந்த சிறிய பழக்கம்தான் உடல் நலத்திற்கு பெரிய ஆபத்தாக மாறுகிறது என்பதை நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். ஒருமுறை சூடாக்கப்பட்ட எண்ணெய் அதன் இயற்கை தன்மைகளை இழந்து விடுகிறது. வெப்பம் காரணமாக அதில் இருக்கும் கொழுப்பு அமிலங்கள் உடைந்து தீங்கு தரும் வேதிப்பொருட்கள் உருவாகின்றன. அந்த வேதிப்பொருட்கள் மீண்டும் உடலுக்குள் சென்றால் செல்களின் இயல்பான வளர்ச்சியை பாதிக்கின்றன. சமையல் எண்ணெயை மீண்டும் பயன்படுத்தும் போது அதில் பெராக்சைடு மற்றும் ஆல்டிஹைடு போன்ற ஆபத்தான ரசாயனங்கள் அதிகரிக்கின்றன. இவை நீண்ட காலம் உடலில் சேர்ந்து கொண்டால் புற்றுநோய் உள்ளிட்ட கடுமையான நோய்களை உருவாக்கும் அபாயம் உள்ளது. சமையல் நிபுணர்கள் கூறுவதாவது, எண்ணெயை ஒருமுறை காய்ச்சிய பிறகு அதனை மீண்டும் பயன்படுத்தாமல் தூக்கி எறிவதே சிறந்தது. எண்ணெயின் நிறம் மாறி கருப்பு துகள்கள் படிந்து கசப்பான சுவை வரும்போது அது விஷம் போல மாறிவிடுகிறது. மேலும் பழைய எண்ணெயில் சமைக்கும் உணவுகள் செரிமானத்தையும் பாதிக்கின்றன. வயிற்றுப்போக்கு, அமில குறைபாடு, வாயு பிரச்சனை போன்றவை அதிகரிக்கும். சிறியவர்களும் முதியவர்களும் இத்தகைய உணவை எடுத்துக்கொண்டால் உடனடியாக உடல்நிலை பாதிக்கப்படும். மீண்டும் பயன்படுத்தப்படும் எண்ணெய் இரத்த நாளங்களில் கொழுப்பு அடைப்பு ஏற்படுத்தி இதய நோய் அபாயத்தையும் அதிகரிக்கிறது. அடிக்கடி பொரியல் உணவுகளை சாப்பிடுபவர்களுக்கு கொலஸ்ட்ரால் அளவு அதிகரித்து உயர் இரத்த அழுத்தம் உருவாகும். இதற்கு மாற்றாக சிறிய அளவில் பொரித்து மீதமுள்ள எண்ணெயை வீணாக்காமல் முறையாக அகற்றுவதுதான் நல்லது. அல்லது உணவுக்கு தேவையான அளவில் மட்டுமே எண்ணெய் பயன்படுத்தும் பழக்கத்தை வளர்த்து கொண்டால் ஆரோக்கியத்திற்கு நல்ல பலன் கிடைக்கும். ஆகவே சமையல் எண்ணெயை மீண்டும் பயன்படுத்துவது பொருளாதார ரீதியில் சிக்கனமாக தோன்றினாலும் அது உடல் நலனுக்கு பெரும் அபாயம் என்பதை உணர வேண்டும். ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ விரும்பினால் ஒருமுறை பயன்படுத்திய எண்ணெயை மீண்டும் பயன்படுத்தும் பழக்கத்தை தவிர்ப்பதே சிறந்த வழியாகும்.